ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ஏன்னா நேற்று நைட்டு மழை பயங்கரமாக இருந்துச்சு. அப்படின்னா இடி மின்னலோட கரண்ட்லாம் ஆஃப் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்துச்சு. நைட் வந்து ஒரு 9:30க்கு மேலே தான் மெசேஜ் வந்துச்சு, நாளைக்கு வந்து பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு. காலையில் எந்திரிச்சா நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் ஆச்சு. 2 நாளாக தொடர்ந்து லீவு. இதுக்கு 2 சனிக்கிழமை வந்து ஸ்கூலுக்கு போகணும். ஓகே, அது எப்படின்னாங்க, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி 5 டேஸ் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிறோம். அது 6வது நாள் அப்படிங்கும் போது நமக்கே வந்து உடம்பு தானாகவே முடியாமல் போயிடுது. அதனால தான் ஒரு 5 டேஸ் ஸ்கூலுக்கு போனோமா அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. 6வது நாள் அப்படின்னும் போது கொஞ்சம் நம்மளே டயர்ட் ஆயிடுற மாதிரி இருக்கும். அப்போ குழந்தைங்க வந்து எப்படி இருப்பாங்க, அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் ஓகே, ஸ்கூல் வச்சா நம்ம போய் தான் ஆகணும். அதனால காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தக்காளி சாம்பார்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படின்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, அந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுட்டு தேங்காய் போட்டு எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுடணும். நான் இப்போ ஒரு வாணலி வச்சுட்டு, இன்னைக்கு என்கிட்ட கடலை எண்ணெய் தீர்ந்து போச்சு. அதனால் இன்னைக்கு ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் போட்டுக்கிட்டேன், ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லா ஸ்பைசஸும் பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, வரமிளகா 2, பச்சை மிளகா 2 எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நம்ம வந்து நல்லா அதை வணக்கி விட்டுடலாம். அதை நல்லா வணக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வணக்கினோமா போதும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு திருப்பியும் அதை வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து கொட்டிட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் தக்காளி சாம்பார் ரெடி ஆயிரும். இது என்னை விட எங்கள் அம்மா நல்லா வைப்பாங்க. எனக்கு ஏதோ சுமாராக தான் நான் வைப்பேன், எனக்கு இது அவ்வளோவா வராது. இருந்தாலும் இன்னைக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணேன். ஓரளவு ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் நம்ம கறி குழம்பு, ஏன்னா பட்டை லவங்கெல்லாம் போடுறோம்ல, அதனால கறி குழம்பு டேஸ்ட்டில் வரும். அதனால் என் பையன் ஒன்றுமே சொல்ல மாட்டான், சாப்பிட்டுக்குவான். எதுலையா இருந்தாலும் கறி குழம்பு டேஸ்ட் இருந்தால் சாப்பிட்டுக்குவான். அதனால் இன்னைக்கு ஒன்றும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை, நல்லாவே வந்துருந்துச்சு. அதனால் சாப்பிட்டாச்சு. ஆனால் இன்னொரு ஒரு இது பண்ணிட்டேன் நான். என்னென்னா, நேற்று வந்து முள் முருங்கை இட்லி வந்து செஞ்சுருந்தேன். அது நல்லா உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. அந்த முள் முருங்கை இலைகள் வந்து இலைகளை வச்சு நம்ம இட்லி நான் செஞ்சுருந்தேன். நேற்று யாராவது வீடியோ, என்னோட லாங் வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்கள். அது நல்லா இருந்துச்சு, உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த முருங்கை இலையுடைய ஸ்மெல்லு வந்து அந்த இட்லியில் இறங்கி நல்லாவே இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து வெற்றிலை வெத்தலை இருக்குதுல்ல வீட்டில், அதை வச்சு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே எடுத்து நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இதை வந்து பேஸ்ட்டாக கிரைண்ட் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொதிக்க வைக்கணும். திருப்பியும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி தாளித்து கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி இலை போட்டு நம்ம நல்லா கொதிச்ச வாட்டி இறக்கிட்டோம் அப்படின்னா இந்த தக்காளி சாம்பார் நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இது ஓகே, இது நல்லா தான் எனக்கு வந்துருந்துச்சு, இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் அடுத்து ஒரு வேலை பண்ண பாருங்க, நான் இந்த வெத்தலையை எடுத்து நம்ம சரி இட்லி செஞ்சு பார்க்கலாம். நேற்று இந்த முள் முருங்கை இலையில இட்லி நல்லா வந்துருந்துச்சுல்ல, அதனால இந்த வெத்தலையில வச்சு நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். உண்மையாலுமே அதுக்கு முன்னாடியே நான் வெத்தலை பறிக்கும் போதே என் பையன் சொல்லிட்டான், அம்மா நேற்று ஒரு இலை இன்னைக்கு ஒரு இலையா அப்படின்னு சொல்லி கேட்டான். நான் வந்து சொன்னேன், இப்போ வெத்தலையில வந்து காரம் வந்து அதிகமாக இருக்கும், காரல், அந்த காரல் அதிகமாக இருந்திருக்கு இந்த வெத்தலையில. இது வந்து நாட்டு வெத்தலை போல இருக்கு. நான் இட்லி ஊற்றிட்டேன், இலைய வச்சு நான் வெத்தலையை வச்சு இட்லி ஊற்றிட்டேன். இட்லியிலலாம் செம ஸ்மெல்லுங்க. எப்படி முள் முருங்கைக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து முருங்கை இலையோட ஸ்மெல் வந்து அப்படியே இட்லி ஃபுல்லாக இருந்துச்சு, அவ்வளோ வாசமாக இருந்துச்சு இட்லி. அதே மாதிரி வெத்தலையோடைய வாசம் எல்லாமே சூப்பருங்க. ஆனால் இட்லியை எடுத்து வாயில வச்சா அப்படி ஒரு காரல், அப்படியே அந்த வெத்தலையவே சாப்பிட்ற மாதிரி, வெத்தலையவே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. நான் என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அவன் என் பையன் வந்து நான் இட்லி செய்யறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டான், நேற்று தான் இட்லி, இன்னைக்கு எனக்கு தோசை வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அவனுக்கு முன்னாடியே நான் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். நான் தான் அதுக்கப்புறம் இட்லி வந்து சாப்பிட்டேன். இந்த இட்லியை வந்து நம்ம வேற யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு வேளை இட்லி உப்புமா மாதிரி செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குது. ஆனா அது செஞ்சு அதுவும் நல்லா இல்லாம போயிடுச்சுன்னா வம்பா போயிடும்னு சொல்லிட்டு அந்த இட்லியை வந்து அப்படியே நான் எடுத்து வச்சிருக்கேன். என்ன பண்றதுன்னு தெரியல.
நல்லா இருந்துச்சுங்க. ஆனால் இந்த வெத்தலையுடைய இது நாட்டு வெத்தலை போல இருக்குது, எனக்கு தெரியல, காரம் ரொம்ப அதிகம். இதுவும் காரம். நம்ம தக்காளி சாம்பாரும் கொஞ்சம் வந்து கறி குழம்பு மாதிரி கொஞ்சம் காரமாக தானே இருக்கும். அப்போ அந்த ரெண்டு காரமும் சேரும் போது என்னால் முடியல, தொண்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. ஒரு 1.5 இட்லி ரொம்ப கஷ்டப்பட்டு, ஏன்னா நம்ம தானே செஞ்சோம், நம்ம தானே சாப்பிட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை இட்லி எனக்கு இறங்கவே இல்லை. ஐயோ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இட்லியை வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றி நான் வந்து சாப்பிட்டேன். நம்ம ஒரு சில சமயம் அப்படிதான் எல்லாமே ட்ரையல் அண்டு எரர் அண்ட் ட்ரையல்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம முயன்று தவறி கற்றல் அப்படிங்கிற மாதிரி தான். இதுலயும் வந்து முயன்று தவறி நம்ம அதை கற்றுக்கணும். முயற்சி பண்ணுறோம், நல்லா இருக்குமா என்னான்னு பார்க்கலான்ட்டு. அதில் ஒரு சின்ன தவறு நடந்தாலும் அது ஓகே, அதை திருப்பி வந்து நான் அந்த தவறு நடக்காமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். என்னடா இது இதில் ஒரு சைக்காலஜி மெத்தடா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நான் ஒவ்வொரு விஷயம் செய்யும் போதும் நான் இந்த மாதிரி நினச்சிக்குவேன், நம்ம இப்படி ஒன்று செய்கிறோம், இதில் ஒரு லெசன் வந்து நம்ம கற்றுக்குறோம் அப்படின்ட்டு. நல்ல வேலைங்க, நான் வந்து 2 அடசல் அப்படின்னா 2 தட்டு இட்லி வந்து நான் ஊற்றலை, ஒரே ஒரு அடசல்ல 7 இட்லி மட்டும்தான் ஊற்றினேன். அது வரைக்கும் நான் தப்பிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா என் பையன் முன்னாடியே சொல்லிட்டான் எனக்கு வந்து தோசை தான் வேணும்னு. சரி, எங்கள் 2 பேர்த்துக்கும் எதுக்கு 8 இட்லி வந்து 2 அடசல் ஊற்றிக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஒரே அடசலாக ஊற்றிட்டேன். இன்னைக்கு நான் பண்ண சொதப்பல் இட்லி இதுதான். ஆனாலும் முள்முருங்கை இட்லி சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வாழை இலையில வந்து இட்லி ஊற்றினா அதுவும் சூப்பராக இருக்குங்க. அந்த வாழை இலையில நான் ஊற்றிருக்கேன், அதை பேஸ் பண்ணி தான் இந்த 2 இலையும் ட்ரை பண்ணேன். ஆனால் ஒன்று சூப்பராக இருந்துச்சு. இந்த வெற்றிலை வந்து நமக்கு சொதப்பல்ல முடிஞ்சிருச்சு. ஓகே, இருந்தாலும் யாருக்காவது காரமாக இட்லி சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த வெற்றிலை இட்லியை ட்ரை பண்ணுங்க. ஆனால் ரொம்ப காரமாக இருக்குது. யாருக்காவது வெத்தலை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு ஒரு சிலருக்கு வந்து இந்த வெத்தலையோட ஸ்மெல் வந்து பிடிக்காது. எனக்கு பீடா போட பிடிக்கும், ஆனால் வெத்தலை போட பிடிக்காது. ஏன்னா பீடாவில் வந்து அந்த ஸ்வீட் இருக்குல்ல, அதனால் அது பிடிக்கும். எனிவே இன்னைக்கு இதுதான் எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட்டு. நம்ம சேனலோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஜெனியின் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸை எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் என்னைய வந்து நான் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்க, டெவலப் பண்ணிக்க எனக்கு யூஸாக இருக்கும். Thanks for வாட்சிங். மற்றும் ஒரு நல்ல பதிவில் மீண்டும் சந்திப்போம்.